வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க வந்து கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போனோன்னா கணவன் வந்து ஒரு பழக்கடை, அது பழக்கடையில் போய் பழம் வாழைப்பழம் எவ்வளோன்னு கேட்குறாரு. ஒரு கடைக்காரர் வந்து எழுபத்தஞ்சி ரூபான்னு சொல்கிறாரு. என்னப்பா இவ்வளோ ரேட்டு சொல்கிற, கொஞ்சம் குறைச்சி கொடு அப்படின்றாரு. சார், நான் குறைக்கிறதே இல்லை, ஒரு நான் உங்களுக்காக பார்த்த உடனே குறைச்சி தான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன், இதுக்கு மேலேயும் குறைக்க சொல்கிறீங்க, சரி இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, அண்ணன் கேட்குறீங்க, சரி அறுபது ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவார். வாங்கிட்டு அவர் ப அறுபது ரூபா காசை கொடுத்துட்டு அந்த கணவர் வந்து பழத்தை வாங்கிக்குவார். உடனே மனைவி வந்து, ஏங்க நீங்கள் என்ன அதிகமாக கொடுத்து வாங்குறீங்க, நான் குறைச்சி வாங்குற மாதிரி குறைச்சி வாங்குற மாதிரின்ட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இல்லை அதெல்லாம் வேணாம், இது இதுக்கு மேலே குறைச்சா நல்லா இருக்காது அப்படின்ட்டு அவர் வருவார். உடனே இதை இருங்க நான் வரேன்ட்டு இன்னும் பக்கத்து கடைக்கு போவாங்க மனைவி. மனைவி போயிட்டு பழத்தை கேட்பாங்க. பை நிறைய பழம் இருக்கும், எவ்வளோன்னு கேட்பாங்க. நாற்பது ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கம்மான்னுவாரு. உடனே சரின்ட்டு உடனே நாற்பது ரூபா எடுத்து கொடுத்து அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து கணவன்கிட்ட, நீங்கள் அறுபது ரூபாய்க்கு வாங்கினீங்க பழம், நான் பாருங்கள் அதை விட அதிகமான பழம் நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப பெருமிதமாக சொல்லுவாங்க. சரி ரைட்டு ஓகே, நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா, ஆமாம் சரி அந்த பழத்தெல்லாம் எடுன்னுவார். அந்த பழத்தெல்லாம் கீழே எடுத்து வைப்பாங்க. எடுத்து வச்சு ஒரு பழத்தை எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லுவார். ஐயே இது நல்லா இல்லை அப்படின்னுவாங்க. சரி அப்போ இது நல்லா இல்லையான்ட்டு நான் ஒரு ஒரு நாலஞ்சு பழமாக இருக்கிற ஒரு சீப்பில் ஒரு நாலஞ்சாக இருக்கிறத எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லுவார். அதுவும் நல்லா இல்லைன்னுவாங்க. சரி உனக்கு இது இந்த நீ வாங்கியாந்த பழத்தில் எது உனக்கு பிடிக்குதோ அதை எடுத்து சாப்பிடுன்னுவார். அது எதுவுமே நல்லா இல்லைங்க, எல்லாம் வெடிப்பு விட்ருக்குது, அழுகி போயிருக்குது, அடிபட்டுருக்குது, இங்கே காம்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. சரி இதில் ஏதாவது ஒன்று தேறுதா பாருன்னு அப்படி இது பண்ணி ஒரு மூணு பழத்தை எடுத்து வச்சாங்க அவங்க. மூணு பழம் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, மீதி எந்த பழமும் சாப்பிட்ற மாதிரியே இல்லை. அந்த மூணு பழமும் கொஞ்சம் அடிபட்டு இதாக தான் இருக்குது. அப்போ கணவர் கேட்குறாரு, நீ வாங்கியிருந்தியா நாற்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்த, அதை எத்தனை ரூபாய்க்கு பழம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அதுக்கு என்ன இப்போ நான் அவ்வளோ பழம் தான் இருக்குதே அப்படின்னு. சரி சாப்பிட முடியுதா அப்படின்னு கேட்பார். இல்லைங்க சாப்பிட முடியல அப்படின்னு. அப்போ தான் கணவர் சொல்லுவார், சீப்பாக இருக்குது அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு வாங்குறது இது கிடையாது, எது வந்து தரமாக இருக்குதோ அதுதான் வாங்கணும். கொ விலை குறைச்சி கொடுக்குறான்னு கேட் இது பண்ணால் அதுக்கு உண்டான தரம் தான் இருக்கும், அதெல்லாம் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ தான் மனைவி புரிஞ்சுக்குவாங்க. சரி சாரிங்க, நான் தாங்க தப்பாக இது பண்ணிட்டேன், நீங்கள் கரெக்டாக தான் வாங்கினீங்க, நான் தான் தப்பாக இது பண்ணிட்டேன் அப்படின்ட்டு ஒத்துக்குவாங்க. அதே மாதிரி எப்பயுமே எந்த பொருளுமே ஒரு பொருளுக்குன்னு ஒரு விலை இருக்கும். அந்த விலையை விட குறைச்சி கொடுக்குறாங்கன்னா அதனுடைய தரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம பார்த்து வாங்கும்போது இலவசமாக கிடைக்குதுன்றதுனாலையோ இல்லை குறைவாக கிடைக்குதுன்றதாலையோ எடுத்தோம்னா அது வந்து எந்த விதத்துலையும் நமக்கு பயன்படாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.